ம். ஜி வணக்கம். ஒரு சந்தேகம் எனக்கு.
ஆ ஆ சொல்லுங்க ஜி.
தெய்வம்ன்ற கான்செப்ட் எப்படி வந்துச்சு? எனக்கு அதை பற்றி தெரியணும்.
என்ன ஜி திடீர்னு ஒரு ஞான தெய்வம் வந்த மாதிரி கேட்குறீங்க?
ஆமாம் ஆமாம். கடவுளுக்கு காலையில் கோயிலுக்கு போனேன்.
சரிங்க ஜி.
திடீர்னு எனக்கு இந்த சாமியை பார்த்தேன்.
ஓ
அதான் தெய்வம்ன்ற ஒரு கான்செப்ட் என்னன்னு உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு.
ஆ சரி, நல்லா சரி, நல்லா சரி.
ஆமாம், கொஞ்சம் சொல்லுங்க ஜி.
அதாவது தெய்வம் நல்லா கவனிச்சு பாருங்களே, தெய் ஓம்னு வரும் அந்த பேர்லேயே.
ம். ஆ. ஆமாம். ஓம்ன்ற வார்த்தை.
தெய் ஓம், அந்த தெய்ய பக்க அந்த தே பக்கத்தில் ஒரு துணை எழுத்து போட்டு பாருங்களே, தொய்ன்னு வரும்.
ஆமாம். ஆ. ஆ. ஆமாம், தொய். ஆமாம், தொய் ஓம்னு வருது.
தொய் ஓம். இப்போ ஆசை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நம்ம அந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ம். ம். இருக்கு. ஆமாம்.
அப்போ ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து ஆசைகள் அதிகமாக வச்சுக்கிட்டே இருப்போம்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஒரு இதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, ஒரு மலையில இருந்து நூறு மலைக்கு போகணும்னா இந்த மலையில ஹைட்டாக இருக்க இடத்துல ஒரு கயிறை கட்டி அடுத்த மலையில வந்து நம்ம வந்து ஹைட்டு கம்மியானா தான் நம்ம இங்கேருந்து அந்த மலைக்கு போக முடியும், சறுக்கலை கீழே இறங்கி போக முடியும் இல்லைங்களா?
ஆ. சரி. ம். ம். சருகுல கீழே இறங்கி வர முடியும். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்.
அப்போ அந்த கயிறு தொய்வலாக இருந்தால் தான் நம்ம வந்து மேலேருந்து கீழே போக முடியும், வர முடியும், அடுத்த இடத்துக்கு வர முடியும்.
ஆ, கீழே இறங்கி அடுத்தடுத்து அடுத்தடுத்துக்கு வர முடியும், வர முடியும் கண்டிப்பாக. ஆ.
அப்போ இந்த ஆசைங்கிற
ம். ம்.
பொருட்கள், இது எண்ணங்கள், இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாம் குறைக்க வேண்டும் சரிங்களா?
எண்ணத்தை. ஆமாம். குறைக்கணும் அதை.
குறைச்சாதான் அந்த இலக்கு, அந்த நம்ம போகக்கூடிய இலக்குக்கு நம்ம வந்து அடைய முடியும்,
ம். இலக்கு அடைய முடியும். இப்போ தொய்வு அடைஞ்சாதான் தெய்வத்தை அடைய முடியுங்கிற மாதிரி அந்த கதை.
அடைய முடியும். அப்போ தொய்வலாக நம்ம வந்து இந்த ஆசை எண்ணத்தை எல்லாம் குறைச்சி குறைச்சிட்டு போனா தான் அந்த ஓம்ங்கிற தத்துவத்துக்குள்ள நம்ம போக முடியும், தெய்வம் அப்படிங்கிற கான்செப்ட்ல போக முடியும்.
ம். வந்து குறைச்சிக்கிட்டு. ம். ஆ, தெய்வம் அப்படின்னு சொல்கிறோம். ரைட். சரி.
இதை தான் நம்ம வந்து நிறைய பேர் வந்து தெய்வம் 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 சொல்லி அப்படி பேர் சொற்களாகவே இருக்கும்.
ஆ. இருக்கு. ஆ, என்ன ஏது
நம்ம ஆசைங்கிற எண்ணத்தை குறைச்சாதான் அந்த தெய்வம் அந்த ஓமுக்குள்ள செல்ல முடியுமே தவிர்த்து இல்லாட்டி முடியாது ஜி.
நம்ம அந்த இது சொல்ல முடியும். அதனால தான் தெய்வம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க.
தெய்வம்னு வச்சிருந்துருக்காங்க அந்த காலத்துல. இது வந்து தெரியாம நம்ம நிறைய பேர் ஓடிக்கிட்டு இருக்கோம் ஜி.
சரிங்க ஜி. ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம் ஜி, நல்ல ஒரு பதிலுக்கு நல்ல ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஜி, ஆமா ஜி. சரி ஜி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் என்னன்னா, அந்த லிங்க்ல இருந்துகிட்டே இருந்தோம்னா அந்தந்த கேள்விகளுக்கு அப்பப்போ பதில் வந்துகிட்டே இருக்கும் ஜி.
விளக்கம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம் என்னன்னாலும்.
ஆமா ஜி, ஆமா ஜி, ஆமா ஜி, ஆமா ஜி, ஆமா ஜி.
அப்போ திடீர் திடீர்னு நல்ல விளக்கங்கள் பதில் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி ஜி.
ஜெய் குரு. நன்றி ஜி, நன்றி நன்றி.
Thank you Ji, thank you Ji, thank you Ji, thank you.